ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 21.11.2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. இரவு 9:51 பின்பு சப்தமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் பூஷம். இரவு 8:38 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். தேய்பிறை சஷ்டி திதியாக, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவம் பாதிக்காமல் மிகப்பெரிய கௌரவத்தோடு நல்ல நிலவரத்தோடு சமூகத்தில் வளம் வரணும் அப்படின்னா அதற்கு இந்த தேய்பிறை சஷ்டி திதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கக்கூடியது முன்னேற்றமான காலங்களாக அமையும். இன்றைய நாள் தேய்பிறை சஷ்டி திதி மட்டுமல்ல, சுப முகூர்த்த நாளாகவும் இருக்கிறதுனால அதாவது நன்மையான பிரார்த்தனைகளுக்கு உண்மையான மென்மைகள் கிடைக்கும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டங்கள் பெருகும். ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். டிராவல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோதுமையும் நாட்டு சர்க்கரையும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நியாயமான ஆசைகள் நிறைவேறும். அதாவது உங்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளுக்கான சிறப்பு. மிமிக்ரி சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய, அயல்நாட்டு பயணங்கள் அமையக்கூடிய, ஒரு சில பேருக்கு திடீர் பிரபல்யங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலிவான விஷயங்களில் தெளிவாக விலகிக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதிகள் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கலைந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய, கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய, அதாவது கடந்த காலங்களில் நின்று போன வியாபாரத்தில் கூட வென்று காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகாலட்சுமி மந்திரத்தை மாலை நேரத்தில் உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கொம்ப மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நெருப்பான செயல்பாட்டால் சிறப்புகள் பெருகும். அதாவது பொறுப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பிக்கிறது. சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட, டிஜிட்டல் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்மறையான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு திடீர் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாச பந்தங்களுக்கு நடுவில் பண்பாட்டையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வளமும் ஜெயமும் கிடைக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு பெரிய பெரிய பதவி அல்லது உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய, பொதுமக்கள் மத்தியில் உங்களுடைய வாய்ப்பேச்சுக்கு வசிய சக்தி மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஞான தேவாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். நீண்ட நாள் எதிர்பார்த்த அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, ஏற்கனவே அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணி மாற்றம் அமையக்கூடிய, சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெண்பொங்கல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்புகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்களோடு பணியாற்றக்கூடிய சக பணியாளர்கள் உங்களோடு சந்தோஷமாக நட்பு கொள்ளக்கூடிய, அதாவது இது நாள் வரையில் முறைச்சு முறைச்சு பார்த்தவங்க சிரித்து சிரித்து பேசக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற நியதியை உறுதிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அஸ்வர்த லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான ஏற்றங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு யமகண்டமாகவே இருந்தால் கூட ஏற்றங்களை காணக்கூடிய சூழல் அதிகரிக்கும். பொதுவாகவே வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, வீட்டு உபயோக சமையல் பாத்திரங்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு சாமானியமான வருமானங்களை சந்திக்கக்கூடிய, சாதாரணமான உயரங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மத சின்னங்களை நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகளை வெல்லக்கூடிய சாதனையான நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி குரு பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். ஏசி மெக்கானிக் சம்மந்தப்பட்ட, ஏசி சர்வீஸ் சம்மந்தப்பட்ட, ஏசி சம்மந்தப்பட்ட குளிர்சாதன பொருட்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்ளு சாதமும் குல்கந்தும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சட்டை நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறையான ஏற்றங்கள் அதிகரிக்கும். அதாவது பங்கு சந்தையில் உள்ளவங்க அதிரடியான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். கன ரக வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு பண வருமானம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஸ்ரீ ருத்ரம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கை அமையும். அதாவது ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு திடீரென்று கல்யாண பேச்சு உறுதியாகும். பிடிச்ச மாப்பிள்ளை அல்லது படித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய வாய்ப்புகளும், பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் அமையக்கூடிய அமைப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாகரீகம் என்ற பெயரில் நன்னடத்தை தவறாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க வாயு பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான நன்மைகள் பெருகும். ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். லேப் சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நாகா தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.